எங்க ஊர் திருவிழா.
இது எங்க ஊர் திருவிழா.
எங்க ஊர் திருவிழா.
இது எங்க ஊர் திருவிழா.
எங்கள் ஊர் திருவிழா. இது எங்கள் ஊர் திருவிழா.
வணக்கம் மகளே, நம்ம கள்ளக்குறிச்சி மாவட்டத்துல பலகச்சேரி கிராமத்துல தான் இருக்கோம். பத்து வருடத்துக்கு ஒரு முறை இந்த திருவிழா வந்து மிக பிரம்மாண்டமா நடந்துட்டு இருக்கு. செல்லியம்மன் சாமுண்டி அம்மனுடைய தேர் திருவிழாவும், அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா இந்த பூதம் திருவிழான்னு சொல்லிட்டு சொல்றாங்க. மிக பிரம்மாண்டமா வந்து பாத்தீங்கன்னா இந்த திருவிழா வந்து இங்க ஏரியில தான் நடந்துட்டு இருக்கு. பலகச்சேரி கிராமத்துல வித்தியாசமான இந்த திருவிழா மிக பிரம்மாண்டமா நடந்துட்டு இருக்கு. அங்க பாத்தீங்கன்னா பூதம் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப உயரமே பாத்தீங்கன்னா ஒரு ஐம்பது அடி வரும் பழகுது. மிக பிரம்மாண்டமா நடத்திட்டு இருக்காங்க.
இது வந்து பூதமுத்திர திருவிழான்னு தான் பேரு சொல்லுவாங்க. ஆனா அந்த திருவிழா வந்து செல்லியம்மன் சாமுண்டி அம்மனுக்கு தான். இந்த திருவிழா வந்து பத்து வருஷத்துக்கு ஒரு தடவை நடக்கும் எங்க ஊர்ல. இந்த ஊர்ல வந்து பத்து வருஷத்துக்கு ஒரு தடவை வந்து, அஹ் இது வந்து இதுக்கு வந்து பெங்களூர்ல மைசூர்ல வந்து இது நடக்கும் சாமுண்டீஸ்வரி கோயில்ல. அதுக்கு அடுத்ததுக்கு இது இங்க நடக்குது.
கலைநல்லூர்ல இருந்து வரேன்னா பத்து வருஷத்துக்கு ஒரு முறை தான் இந்த திருவிழா நடக்கும். இதை நான் ரெண்டாவது வாட்டி வந்து
கலைநல்லூர், பீளமேடு, தாங்கையில, செத்தால, பேரால, தேகதுர்கா, சுத்தோட்டம் எல்லாம் நிறைய பேர் வருவாங்க. சிறப்பா நடக்கும் எப்பயுமே.
நாங்க சூளாங்குச்சியில வந்திருக்கிறோம். இந்த வந்து திருவிழா வந்து பாரம்பரியமா நடந்துட்டு இருக்குண்ணா. இது வந்து பத்து வருஷத்துக்கு ஒரு டைம் தான் நடக்கும். இந்த இந்த வந்து திருவிழாவுக்கு வந்து குறைஞ்சபட்சம் ஒரு வந்து இருபது கிராமத்துல இருந்து மேல வருவாங்கண்ணா. பள்ளிப்பட்டு, பாலப்பட்டு, சூளாங்குறிச்சி, பழைய சிறுங்கூர், இந்த நூறுல சைடு, இந்த மேட்டுக்குப்பம், கலைநல்லூர், பீளமேடு, வடதாசலூர், வேளானந்தல்.